செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். நாம் சொன்னது போலவே தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்களை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அலர்ட்டின் காரணமாக விடுமுறையை தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்து இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து தீவிர ஆலோசனையில் எடுக்கிறார்கள் நாளை விடுமுறை விடுவதற்கான ஒரு நடைமுறைக்கு. மீண்டும் நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், இதுக்கு போட்ட முன் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தோம்னா, ஃபஸ்ட்டு வீடியோலேயே அலர்ட்டின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். நாளை அதிக மழை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு புதுச்சேரி, காரைக்காலிலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது. ஓகேங்களா? தொடர்ந்து ஆலோசனையில் இருக்கிறார்கள் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள். காரணம் என்னவென்றால் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்டங்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அலர்ட் கொடுத்துருக்க ரெண்டு மாவட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அதீத கனமழை என்பது பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மயிலாடுதுறை அடுத்த லிஸ்ட்டில் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக 33 மாவட்டங்களில் ஒரு கனமழையின் தாக்கம் இருக்கிறது அப்படின்னு வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். தென் மாவட்டங்கள் குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கும். மேலும் மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பெய்யக்கூடும். மேலும் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வரும். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.